வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று விளையாடுவதாம். தேர்தலில் தோல்வி அடைந்தாலும் பரவாயில்லையாம், கட்சியே அழிந்தாலும் பரவாயில்லை, பொதுச்செயலாளர் பதவிக்கு ஆபத்து வந்துவிடக் கூடாதாம், அடம்பிடிக்கும் இபிஎஸ். வாங்க வீடியோவை முழுமாக்கலாம். அதாவது அதிமுகவில் கடந்த சில மாதங்களுக்கு நடந்து வரும் உட்கட்சி விவகாரமெல்லாம் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோரை மீண்டும் கட்சியில் இணைக்கும் முயற்சியில்தான் மையப்படுத்திய நகர்கிறது. இதனைத் தொடர்ந்துதான் கண்டிப்பாக ஆனால் கட்சியின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த கருத்துக்கும் தொடர்பு முற்றுப்புள்ளி வைப்பதன் பின்னணியில்தான் தேர்தலில் கட்சி தோல்வி அடைந்தாலும் பரவாயில்லை, அதிமுகவின் பொதுச்செயலாளர் பதவிக்கு ஆபத்து வந்துவிடக்கூடாது என்பதில் அவர் கவனமாக இருந்து வருகிறார். அதாவது சமீபத்தில் செங்கோட்டையன் போர்க்கொடி தூக்கியதும் அவர் அமித்ஷாவை சந்தித்ததும் அதன் தொடர்ச்சியாகத்தான் இபிஎஸ் அமித்ஷாவை சந்தித்ததும் பின்னர் நயினார் நாகேந்திரன் இபிஎஸ்ஐ சந்தித்ததும் அதிமுகவின் குழப்பங்களை எல்லாம் கண்டிப்பாக சூழலை காட்டுகிறதா. அதாவது தற்போது சூழல் என்னவென்றால் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் போன்றவர்களெல்லாம் சேர்த்தால் கட்சிக்குள் கண்டிப்பாக சக்தி கூடும் என்று தெரிந்தாலும் கூட இபிஎஸ் அதனை ஏற்க ஏன் மறுப்பாத காரணம் அவருடைய தனிப்பட்ட தலைமை பாதுகாப்பில் அவர் உறுதியாக இருப்பதுதான் இதன் நிலைப்பாடு என்று கருதப்படுகிறது. அதாவது தோல்வி வந்தாலும் பரவாயில்லை, ஆனால் தலைமை பொறுப்புக்கும் நமக்கு அதிகார பங்கு அல்லது தலைமை பதவிக்கோ ஒரு தொந்தரவு வந்துவிடக்கூடாது என்பதில் இபிஎஸ் அவர்கள் உறுதியாக இருக்கிறாராம். அதனால்தான் அவர்களையெல்லாம் தொடர்ந்து அவர் புறக்கணிக்கிறார். அவர் கட்சியை அழிந்தாலும் பரவாயில்லை, அழிப்பாரோ தவிர அவர்களை சேர்ப்பதற்கு ஒருபோதும் ஒத்துக்கொள்ள மாட்டார் என அரசியல் விமர்சனங்கள் எல்லாம் தெரிவித்து வருகிறது. அதாவது செங்கோட்டையன் போர்க்கொடி தூக்கிய போது உடனே அவர் அதை கட்சி பதவியிலிருந்து நீக்கியதுக்கு காரணம் இதே கருத்தை நேரடியாகவே வேறு யார் சொல்லியிருந்தாலும் அவர்களுக்கும் இதே கதிதான் என்று எச்சரிக்கையாக எடப்பாடியார் செய்திருந்தது அரசியல் வட்டாரத்திலே பெரும் பரபரப்பை எல்லாம் கிளப்பி வந்தது. அதிமுகவின் முக்கிய பலங்களில் ஒன்றாகத்தான் கொங்கு மண்டலம் விளங்குகிறது. கொங்கு மண்டலத்தில் அதிமுக ஏற்கனவே பலமாக உள்ளது. அதாவது பாஜகவுடனான கூட்டணியும் அதிமுகவுக்கு சாதகமாகவே இருக்குமாம். ஆனால் தென் தமிழகம் பொறுத்தவரை முக்குலத்தேவர் வாக்குகள் எல்லாம் இருக்கும் ஏரியாக்களில் கண்டிப்பாக ஓபிஎஸ் டிடிவி விலகலால் கட்சி கண்டிப்பாக பலவீனமாக உள்ள நிலையில்தான் இதை பார்க்கப்படுகிறதா. இவர்கள் எல்லாம் கண்டிப்பாக வந்தால் மட்டும்தான் நமக்கு ஒரு பலம் கிடைக்கும். இங்கிருந்து சீட்டுக்கள் வராமல் வெறும் கொங்கு மண்டலத்தில் மட்டுமே 50-60 சீட்டுகள் ஜெயித்தால் மீண்டும் இதே நிலைமைதான் வரும். ஆட்சிக்கு வர முடியாது. 117 முதல் 118 சீட்டுகளுக்கு போக வேண்டுமானால் கண்டிப்பாக தென் தமிழகத்தை பார்க்க வேண்டும் என்ற விரக்தியான பேச்சுக்கள் எல்லாம் தென் மாவட்ட நிர்வாகிகள் மத்தியில் நிலவுதா. ஆனால் இந்த பேச்சுக்கள் யாரும் இபிஎஸ்ஸிடம் கொண்டு செல்ல தயாராக இல்லை என்றே அரசியல் வட்டாரத்தில் கூறப்படுகிறது. அதாவது தன்மானம் தான் முக்கியம், வெற்றி கூட நமக்கு தேவையில்லை என்ற இபிஎஸ் அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசியிருந்தது. அவருக்கு தேர்தல் வெற்றியோ முதலமைச்சர் பதவியோ கூட பெரிதில்லையாம். ஆனால் கட்சி தலைமையானது பதவிதான் கண்டிப்பாக பெரிது என்று நினைப்பவர்தான் தெரிகிறதாம். இப்படி ஒருவரை தலைவராக வைத்திருந்தால்தான் அதிமுக தொண்டனை கூட விஜய்க்கு ஓட்டு போடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ள என்ற செய்திகளெல்லாம் பரவப்பட்டு வருகிறதாம். அதாவது இதனைத் தொடர்ந்தான் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக தோல்வி அடைந்தாலும் பரவாயில்லை, கட்சி அழிந்தாலும் கூட பரவாயில்லை, ஆனால் பொதுச்செயலாளர் பதவிக்கு ஆபத்து எப்பொழுதும் வந்துவிடக் கூடாது என்றதில் எடப்பாடியார் அவர்கள் உறுதிபட கூறியிருந்தாராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.